பொடிங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வந்து வேகும் போது கொஞ்சம் போட்டிருக்கோம். இது இது ஒரு கால் ஸ்பூனை விட கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். கறி மசால் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். உப்பு அதை இதில் போட்டிருக்கோம் தலைக்கு. இது வந்து மசாலாக்காக ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தலைக்கறிக்கு வந்து உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்தணும், ஏன்னா அதுலேயே கொஞ்சம் உப்பு சுவை இருக்கும். அதுக்காக உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. அடுத்தது இஞ்சி பூண்டுங்க. தாளிக்க ஆரம்பிங்க. எண்ணெய் சொல்லலை, எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு நான் சொல்ல மறந்துட்டேங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு பூரா வணங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். நல்லா இது ரெண்டுமே வணங்கணும் பார்க்கலாங்க. வணங்குறதுக்குள்ள அரைச்சிட்டு வந்துடலாங்க. முந்திரி ஊற வச்ச முந்திரி நல்லா ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இதோட கசகசா சேர்த்துக்கிறது வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, உங்களுக்கு இருக்குன்னா சேர்த்துக்கணும். தண்ணிங்க முந்திரி ஊற வச்ச தண்ணி அதை வேஸ்ட் பண்ணாத தேங்காய் பேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். முந்திரியும் தேங்காவும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுங்க. அடுத்தது சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கணும். நல்லா வணங்கி எடுக்கல. இப்போ வந்து இந்த பொடி உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. சேர்த்தி வச்சுங்க. தலைக்கறியை நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. சும்மா ஒரே கொதி கொதிச்சதுமே தேங்காய் சேர்த்திடலாம். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததும் எடுத்துக்கலாம். நான் வந்து காரம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காரு, அவர் காரம் சாப்பிட மாட்டார். அவருக்காக நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செய்யும் போது கொஞ்சம் காரமாக செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தலைக்கறி, ஆட்டு கால் இதெல்லாம் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். நீங்கள் செய்யும் போது காரம் போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குட்டி வெங்காயம் இது எதுக்கு அரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லலைங்க. இப்போ வந்து இது என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாங்க. பிரிஞ்சிருச்சு பாருங்க, தனியாக எல்லாம் பிரிஞ்சிருச்சு. குழம்பு தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இறக்கிடலாம்.
எதுக்குன்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க. மூளையை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், ஆட்டு மூளைங்கிறது. அதுக்கு தான் அந்த வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மூளை நல்லா கழுவி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கையில் பிச்சாலே வந்துடும். கட் பண்ணி வச்சு கையிலே க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எண்ணெய், உப்பு, கடுகு, அவ்வளோதாங்க. இப்போ மிளகாத்தூள், மட்டன் மசாலா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உப்பு, மிளகாத்தூளுங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம், மட்டன் மசாலா போட்டுக்கலாங்க. மூணு சேர்த்துட்டு அடுத்தது ஒரு நாலு முட்டை. இது மட்டும் பத்தாது இல்லைங்களா, அதுக்காக இதோட ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கலாங்க. மூளையும் முட்டையும் சேர்த்தியாச்சுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி சேர்த்திட்டு கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ஆஃப் பண்ணிக்கிட்டேங்க அடுப்பை. ரெடி ஆயிடுச்சு. தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. அந்த மூளையும் முட்டையும் சேர்த்து அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல், வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.